இந்த sivasambo அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோட படம். என்னோட படம் வந்து தெலுங்குல ரீமேக் ஆச்சு, டப்பிங் ஆச்சு. டப் பண்ணும்போது தெலுங்குல அந்த படத்துக்கு பேரு sivasambo, நல்ல ஹிட்டு. இப்போ நான் கூட ஃபர்ஸ்ட் போன்னு சொன்னாங்க, sivasambo படத்துக்கு ஆடியோ வந்துட்டு சார். நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல. பகவதி bala டைரக்டர் sivasambo, நான் கூட ஆன்மீகம் கலந்துருக்கும் போது ஓகேன்ட்டேன். வெறும் பெண்ணிகமா இருக்கு. அதுவும் பார்த்தா அந்த மச்சினிச்சி மச்சினிச்சி பாட்டுல அது கேமராமேனோட டேஸ்டா டைரக்டர் டேஸ்டான்னு தெரியல. ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸ்ல கட்டின விட தொப்புல கட்டின சும்மா சாங் கூட போட்டு பாருங்க, அங்கங்கே தான் ஹீரோயின் முகம் தெரியுது. அப்புறம் ஃபுல்லா இதுல வேற பச்சோந்தி வேற தொப்புள்ள பம்பரம் விட்டுருக்காங்க, ஆம்லெட் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு பச்சோந்தி விடுறாருங்க, அது என்ன டெஸ்ட்னு தெரியல எனக்கு. ஒரு பச்சோந்தி விட்டா என்னன்னா தொப்புல போனா பச்சோந்தி நிறம் மாறுதான், அந்த பொண்ணு கலர் கேட்ப மாறுதா மாறல, அது மாறல. அது வந்து மரத்துல மாறும், வயிற்று எப்படி மாறும், அது தன் மறந்துருக்கும், குணத்தையே மறந்துருக்கும், மறந்துருச்சு. அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அதான் இந்த சிவசம்போன்னு நான் வந்து அப்படி நினைச்சிருந்தேன். நான்